சிறுநீரக பாதிப்பு உள்ளவர்கள் பொட்டாசியம் சத்து அவங்களுக்கு குறிப்பாகவே அதிகமாக இருக்கும். ஸோ அதனால் அந்த பொட்டாசியம் எந்தெந்த உணவுப் பொருட்களில் இருக்குது, அது எப்படி தவிர்க்கணும் அப்படின்றத பற்றி இப்போ பார்க்கலாம். பொட்டாசியம் அதிக உள்ள உணவுப் பொருட்கள் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா கீரை மற்றும் காய்கறி வகைகள். ஸோ இதெல்லாம் வந்து ஒரு பத்து பதினஞ்சு நிமிஷம் நல்லா தண்ணியில் வேக வச்சு வடிகட்டிட்டு அதுக்கப்புறமா சமைச்சிங்கன்னா இருக்கிற பொட்டாசியம் எல்லாமே வெளியே போயிடும். அது மட்டும் இல்லாமல் பழங்கள் அப்படின்னு சொல்லி எடுத்துட்டிங்கன்னா வாழைப்பழம், மாம்பழம், ஆரஞ்சு, சாத்துக்குடி, நெல்லிக்காய், எலுமிச்சை பழம், சப்போட்டா பழம் மற்றும் பல வகையான பழங்கள் இருக்குது. ஸோ இந்த பழங்கள் எல்லாமே முற்றிலும் தவிர்ப்பது நல்லது. உலர்ந்த பழங்கள், கொட்டை வகைகள் இதில் எல்லாமே வந்து பொட்டாசியம் அதிகமாக இருக்குது. ஸோ முடிஞ்ச வரைக்கும் பொட்டாசியம் அதிகம் இருக்கிற உணவுப் பொருட்களை தவிர்த்து கொள்வது மிகவும் நல்லது. அது கிட்னிக்கு மட்டும் இல்லைங்க, ஹார்ட்டுக்குமே ரொம்ப நல்லது. ஸோ நம்மளுடைய பொட்டாசியம் எப்படி இருக்குது அப்படின்றத செக் பண்ணி பார்த்துட்டு அதனுடைய கரெக்டான ப்ராப்பரான டயட்டை டாக்டர்ஸ்கிட்டையும் ப்ளஸ் டயட்டீஷியன்கிட்டையும் கேட்டு தெரிஞ்சுக்கிறது மிகவும் நல்லது.